அனைவரும் அஹ், மீண்டும் வந்து ஒருங்கே அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். விழா தொடர்ந்து நடக்க இருக்கிறது. மிகப்பெரிய பேச்சாளர்கள் தங்களுடைய ஜோதிட அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். நிறைய நண்பர்கள் இருக்கிறார்கள். அனைவருக்கும் வாய்ப்பு கொடுக்க வேண்டியிருப்பதால் அனைவரையும் பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்களுக்குள் தங்களுடைய முதல் சுற்று உரையை முடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நேரம் இருக்கும் பொழுது நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாம். ஈவினிங் ஏழு மணிக்கு கூட நம்ம வைண்ட் அப் பண்ணலாம். அது நம்மளுடைய சக்தியை பொறுத்து, நம்முடைய பொறுமையை பொறுத்து. முதல் சுற்றிலே அனைவருக்கும் வாய்ப்பு தர வேண்டும். அதனால் வரிசையாக நம்ம ஒவ்வொருத்தரையாக கூப்பிடுவோம். எல்லாரும் ஈக்குவல் தான் இங்கே. We we treat everybody is equal. So யாரை ஃபஸ்ட்டு கூப்பிட்றோம், செகண்ட் கூப்பிட்றோன்ற அந்த பாகுபாடு பார்க்காதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. முதல்ல வந்து நம்ம ஆல்ரெடி பேசுவதற்காக அஹ், நம்ம ஒரு லிஸ்ட்டு போட்டு நம்ம போஸ்டரில் போட்டு போட்டிருக்கின்ற நண்பர்கள் முதல்ல பேசுவாங்க. அதுக்கப்புறம் புதிதாக வந்திருப்பவர்களுக்கும் பேசுவதற்கு வாய்ப்பு தரப்படும். டைம் இருந்துச்சுன்னா இரண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்று கூட பண்ணலாம். இதை வந்து ஒரு கலந்தாய்வாக தான் நாங்கள் ஆரம்பித்தோம். ஆனால் அது ஒரு விழாவாக மாறிடுச்சு. அஹ் இது ஒரு சின்ன ஒரு ஸ்கூலில் ஒரு முப்பது நாற்பது பேர் சேர்ந்து ஒரு கெட் டுகெதர் மாதிரி பிளான் பண்ணுறது தான் ஐடியா. பட் கோவை டீம் வந்து இதை வந்து பிரம்மாண்டமாக்கிட்டாங்க. இந்த நிமிஷத்தில் கோவை டீமுக்கு வந்து நான் நன்றி செலுத்த ஆசைப்படுகிறேன். அஹ் கோவை நிர்வாக குழுவை சேர்ந்த அனைவரும் முதலில் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அஹ் கதிரவன் சார், சரவணகுமார், ப்ரொஃபஸர் முத்து, அஹ் நாதன், நம்ம சார் இங்கே இருக்கிறாங்க, பாலகிருஷ்ணன் சார். முதலில் இந்த ஐந்து பேருக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நாதன், ஸோ முதல்ல இவங்க என்ன செஞ்சாங்க, இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். நான் வந்து தமிழகம் முழுவதும் இதை ஒருங்கிணைக்கணும்னு நினச்சப்ப எனக்கு முதலில் தோன்றிய மாவட்டம் வந்து கோயம்புத்தூர். ஏன்னா எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸில் அதிகமான வாடிக்கையாளர்கள், பயனாளர்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தை சார்ந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிறாங்க. அதனால் இதை அறிவித்தப்போ தனித்தனியாக முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கும் வாட்ஸ்அப் குழு உருவாக்கி நீங்கள் எல்லாரும் அந்த வாட்ஸ்அப் குழுவில் சேரணும்னு சொன்னப்ப கோயம்புத்தூரில் இருக்கின்ற நண்பர்கள் அதிகமாக இணைந்திருந்தார்கள். அப்போ கோயம்புத்தூரில் ஏதாச்சும் ஒரு சின்ன இடம் பாருங்க அப்படின்னு சொன்னப்ப வாலண்டியர்ஸாக டாக்டர் பாலகிருஷ்ணன், கதிரவன், சரவணன், ப்ரொஃபஸர் முத்து, இன்னும் நாலைந்து நண்பர்கள் முதல் முதலாக ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. அப்போ இந்த மண்டபத்தை பிடிக்கணுன்னா எங்களுக்கு ஐடியா இல்லை. அப்போ ஃபஸ்ட்டு எனக்கு கோயம்புத்தூரில் யாரையும் தெரியாது. அப்போ நான் இப்போ பர்பஸாக வந்து கோயம்புத்தூருக்கு ஒரு நாள் வரேன் சார், நம்மெல்லாம் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னப்ப எல்லாரும் வாங்கன்னாங்க. நான் கோயம்புத்தூருக்கு வந்தேன். வந்து இந்த நண்பர்களை எல்லாம் சந்தித்தோம். அப்போ வந்து சரவணகுமார் வந்து இந்த நிற்கிறார் இல்லையா ஸ்டே போடியத்தில், இவர் வந்து சார், நான் வந்து என்னோட அலுவலகத்துக்கு பக்கத்தில் இந்த கௌ கௌமார மடாலயம் இருக்குது, அங்கே நான் ஒரு இடம் பார்த்துருக்குறேன், அங்கே போய் பார்க்குறீங்களான்னு எங்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்தார். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பேர் வந்தோம். இங்கே வந்தோன்னே இந்த மண்டபத்தில் அன்றைக்கி ஒரு பெரிய நிகழ்ச்சி நடந்துட்டு இருந்துச்சு. மடாதிபதி இங்கே அதை செஞ்சிட்டு இருந்தார், சிறப்பு செஞ்சிட்டு இருந்தார். அப்போ இந்த இடம் ஒரு ஆன்மீகமாகவும் ஒரு பல ஆயிரம் ஃபங்க்ஷன்களை கண்ட இடமாகவும் இருக்கிறதுனால இந்த இடத்த ஒருமனதாக நாங்கள் தேர்வு செஞ்சோம். அன்னைக்கு எல்லாரும் ஒரு நல்ல லஞ்சு சாப்பிட்டோம். ஸோ அப்படி தான் இந்த குழு ஃபார்ம் ஆச்சு. அன்னையிலேருந்து நாங்கள் வந்து டே டு டே பேசிக்கிட்டோம் நிர்வாக குழுவில். அப்புறம் வந்து ரெகுலராக மீட்டிங்ஸ் வச்சு இதை திட்டமிட்டு இதுக்கான இந்த ஸ்பான்சர்ஷிப், இந்த இடத்திற்கான ஸ்பான்சர்ஷிப், இந்த இந்த அரங்கு, இந்த மைக் செட்டு, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நண்பர் சரவணகுமார் கரவொலி எழுப்புங்க, அவர் பொறுப்பெடுத்து இதற்கான அனைத்து செலவுகளையும் ஏற்றிருக்கிறார். இந்த நேரத்திலே அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அப்புறம் வந்து டாக்டர் பாலகிருஷ்ணன் பல உதவிகளை செய்திருக்கிறார், பல கௌரவ ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறார், நிறைய சைடில் வெளியே சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு நிறைய உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். அதே போலவே ப்ரொஃபஸர் முத்துவும் டாக்டர் கதிரவனும் வந்து கதிரவன் சாரும் வந்து நிறைய உதவிகளை செய்திருக்கிறாங்க. இவங்க இல்லாமல், அதாவது சரவணகுமார், நம்ம கதிரவன் சார், பாலகிருஷ்ணன் சார், அப்படி என்னுடைய நெஞ்சார்ந்த உயிருக்குயிரான நண்பன் இருதயநாதன், செபாஸ்டியன் இருதயநாதன். நானும் அவரும் வந்து பாலிய கால நண்பர்கள், ஒரு நாற்பது வருட நட்பு. அவர் என்னுடைய குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி தான். அப்போ இந்த டீம் தான் இதை ஃபார்ம் பண்ணிச்சு. இவர்களுக்கு முதலில் நான் ஒரு பொன்னாடை போர்த்தி நன்றி தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். முதலில் பா பாலகிருஷ்ணன் சார்.